Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சாஸ் பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். வெல்லம் பாகுப்பதெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க, ஜஸ்ட்டு கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ வெல்லம் கரைஞ்சி லைட்டாக கொதி வருது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற விட்டுடலாம். இது அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு நல்ல பழுத்த வாழைப்பழம் மீடியம் சைஸில் ஒரு நாலு வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்தால் நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தோல் நீக்கிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிங்கன்னா நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த வாழைப்பழத்தை எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இதோட வாசனைக்கு நாலு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாழைப்பழம் மட்டும் சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் மையாமல் இருக்குது. இப்போ இதோட நம்ம கரையை வச்ச வெள்ளை கரைசல்லேருந்து கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கங்க. அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு அரைக்கப் அளவுக்கு சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஏலக்காய் வாழைப்பழம் நல்லாவே இது மாதிரி நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இந்த அளவுக்கு அரைப்பட்டிருந்தால் தான் நம்ம சேர்த்து செய்ய நல்லா ஈஸியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கரையை வச்ச வெள்ளைக்கரைசல் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு கப் அளவுக்கு ரவை, ஒரு கப் வெல்லம் எடுத்தோம், அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுக்காத ரவையை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழ பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம சேர்த்த அளவுகளே கரெக்டாக இருக்கும். வாழைப்பழம் அரைச்சி சேர்த்துருக்கோம், வெள்ளை கரைசல் தண்ணி சேர்த்துருக்கோம், அதுவே கரெக்டாக இருக்கும். இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கங்க. இதுவே கொஞ்சம் லூஸான பதத்தில் தான் இருக்குது. ரவை ஊறுச்சுன்னா நல்லா திக்காவும். அதனால் இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து சூடானதும் இதில் அரைக்கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டு செவந்து வரணும். இது வறுபட பார்த்து நல்ல வாசம் வருங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு செவந்த பிறகு இப்போ இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க, உங்களுடைய விருப்பம்தான். இப்போ திராட்சை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா இது மாதிரி பொரிஞ்சு வந்த பிறகு இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க.
இதை நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறந்தில் ரவை நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா திக்காகவும் ஆயிடுத்து. இதில் எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இதோட நம்ம நெய்யில் வறுத்து வச்ச தேங்காய் திராட்சையை பாதி அளவுக்கு சேர்த்துக்கங்க. மீதி பாதியை கார்னிஷ்க்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக மீதி பாதி இருக்கட்டும். இப்போ இதை சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா திக்காவே கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் மாவு திக்காக இருக்கணும். இப்போ இதை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு டம்ளர் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்க டீ டம்ளர் எடுத்துக்கங்க. ஒரே சைஸில் உங்களுக்கு எத்தனை டம்ளர் தேவைப்படுதோ அத்தனை எடுத்துக்கங்க. நான் ஒரு அஞ்சு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் லைட்டாக நெய் தடவிக்கலாம். அப்போ தான் எடுக்க பார்த்து ஈஸியாக எடுக்க வரும். இது மாதிரி எல்லா டம்ளர்லையுமே லைட்டாக கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது வெந்ததும் பொங்கி வரும். அதனால் முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கங்க. ஃபுல்லாக ஊற்றிடாமல் எல்லா டம்ளர்லையுமே இது மாதிரி ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். லைட்டாக டேப் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஈவனாக சமனாகும். இது மாதிரி எல்லா டம்ளருமே லைட்டாக டேப் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே நம்ம நெய்யில் வறுத்த தேங்காய் திராட்சையை மேலே அப்படியே தூவிடுங்க. பார்க்கவும் நல்லாயிருக்கும். வெந்து வர பார்த்து நல்ல மணமாக சாப்பிட சுவையாக இருக்கும். உள்ளாரையும் நம்ம சேர்த்துருக்கோம், மேலேயும் சேர்க்குறப்ப நல்லா இன்னும் சுவையாக இருக்குங்க. இப்போ இது மாதிரி எல்லாத்துலேயுமே தூவிட்டு இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் இட்லி பிளேட்டை போட்டு இது மாதிரி எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடுங்க. இட்லி பிளேட்டில் லைனாக சேர்த்துட்டு இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிடலாம். மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்து வாசம் வருது பாருங்கள் வேக பார்த்தே. இப்போ திறந்துட்டு இது மாதிரி டூத்பிக்கால் நடுவில் விட்டு பாருங்கள். ஒட்டாமல் வரணும். ஒட்டவே இல்லை பாருங்கள். பதினஞ்சு நிமிஷத்துலேயே வெந்தெடுத்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆற விட்டுடலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வச்சுடுங்க. நல்லா கேக் மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். ஓரளவுக்கு லைட்டாக ஆறின பிறகு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். இது மாதிரி ஆறின பிறகு பாருங்கள், சுற்றிரும் டம்ளரில் கேப் விடுது பாருங்கள். இப்போ அப்படியே திருப்பி போட்டு தட்டினாலே ஈஸியாக வந்துடும். நம்ம ஏற்கனவே நெய் தடவுனால எடுக்க ஈஸியாக வருது பாருங்கள். டம்ளர்லேயும் ஒட்டவே இல்லை.
நல்லா சூப்பரான பஞ்சு மாதிரி கேக் ரெடி ஆகிடுது. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் டீ காஃபியோட சுட சுட இதில் ஒன்று சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபில்லாகிடும். எப்போவும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி நல்லா ஹெல்த்தியாக ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.